அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று புயலாக உருவெடுக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் எனவும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று முன்தினம் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நேற்று அதாவது 24ஆம் தேதி காலை 5:30 மணியளவில் மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவியது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நேற்று காலை 8:30 மணியளவில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வங்காளதேச கோப்புபராவிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தெற்கு தென்மேற்கையும் மற்றும் மேற்கு வங்காள கேனிங்கிலிருந்து சுமார் 250 கிலோமீட்டர் தெற்கையும் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்று இன்று காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். அதன் பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக இன்று இரவு வலுப்பெற்று 26ஆம் தேதி நள்ளிரவு தீவிர புயலாக வங்காளதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்காள கடற்கரையை கடக்கக்கூடும். இன்று தமிழகத்தில் இதன் காரணமாக ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும் எனவும் கூறியிருந்தது. இன்று தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதேபோல இந்த புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்களில் வெயிலின் தாக்கமும் அதிகமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது 38 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இன்று 25ஆம் தேதி குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.